ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. ரிஷபராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயணம் புண்ணிய காலம் பிறக்கிறது. அதன்படி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுகாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார். ராசியாதிபதி சுக்கிரன் தொழில்ஸ்தானாதிபதி சனி பகவானுடன் கூடி நிற்கிறார். லாபாதிபதி குரு பகவான் உங்கள் ராசியிலே நிற்கிறார். தொழில் லாபத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். ஆடு மாடு கோழி வளர்ப்பு பிராணிகள் விற்பனை மூலம் அதிக லாபம் கிடைக்கும். அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு இம்மாதம் பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் ஏற்படும். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரக்காரர்களிடம் மிகவும் விழிப்புணர்வாக கொடுக்கல் வாங்கல் கூடாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாத யாத்திரை சென்று முருகனை வணங்குங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கத்தேர் இழுத்து வணங்குங்கள் முருகனை. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வணங்குங்கள். மொத்தத்தில் இந்த தை மாதம் ஜீவராசிகளால் பல நன்மைகள் உண்டு, தனலாபம் உண்டு. இறந்து போன முன்னோர்களுக்கு இம்மாதம் திதி தர்ப்பணம் கொடுங்கள். முன்னோர்களின் நல்லாசி பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.